அந்த ஒரு குடும்பம் திருப்பி வந்துச்சுன்னா திருப்பி நம்மளை வந்து இதே நிலைமைக்கு ரொம்ப மோசமான நிலைமைக்கு தான் போயிடும் மொத்த தமிழ்நாடுமே வந்து அவங்க வந்து அந்த இந்த திமுக அந்த ஒரு குடும்பம் மட்டுமே அந்த தமிழ்நாடு முழுக்க முழுக்கவும் அவங்க கையில் எடுத்துக்கிட்டு அவன் எந்த ஒரு இடமா இருக்கட்டும் சரி ஒரு பொருளாக இருக்கட்டும் சரி எதுவுமே நிரந்தரமாக வந்து மக்கள் மதியில் இருக்க முடிய மாட்டேங்குது வரிகள் ஜாஸ்தி ஆகிடுச்சி விலைவாசி உயர்ந்தாச்சு அப்படி இருக்கும் போது எதுவுமே தமிழ்நாட்டுக்கு தமிழ் மக்களுக்கு எந்த பயனும் இல்லாத ஒரு ஆட்சியாக இன்றைக்கி திமுக இருக்குது கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வரும்போது இந்த ஸ்டிக்கர் சும்மா இது செஞ்சது எல்லாமே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்படையார் அவர்களும் அவிநாசி திட்டமாக இருக்கட்டும் வந்து ரிங் போடுறதா இருக்கட்டும் மேப்பாளம் போடுறதா இருக்கட்டும் எல்லா விஷயத்திலையும் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வந்து நிறைய நன்மைகள் மக்களுக்கு செஞ்சிருக்காங்க விவசாயிகளுக்கு நிறைய நன்மைகள் செஞ்சிருக்காங்க அதே மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் பெண்களுக்கு நிறைய செஞ்சிருக்காங்க நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படி இருக்கும்போது இவங்க வெறும் ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு அவங்க வந்து நம்ம வந்து செஞ்சோம் செஞ்சோம்னா அது கூட அறகுறையா இன்னைக்கு அம்மா உணவகம் அது கூட ஒரு சரியாக பராமரிக்காம வச்சுருக்காங்க அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆட்சி அந்த ஒரு குடும்பம் நல்லா இருக்கு ஆயிரரூவா கொடுக்குறேன்றது வெறும் ஆயிரரூவா இங்கே வந்து மக்களுக்கு இந்த ஏழை எளிய மக்களுக்கு பெண்களுக்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு கடைசியில் பார்த்தா அந்த ஒரு குடும்பம் மட்டும் மொத்தமாக இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டோட காசை வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும் ஸோ அந்த வகையில் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும் மீண்டும் ஆட்சிக்கு வந்து ஐயா எடப்படையிறவர்கள் தான் முதலமைச்சராக போகிறாரு நிறைய பேர் வந்து விஜய் வந்து லைக் பண்ணி பொது கூட்டங்களுக்கு பெரும்பாலும் போகிறத பார்க்க முடியுது பெரிய மாற்றம் வரும்னு எதிர்பார்க்குறீங்களா சி இல்லை ஒரு நடிகரை லைக் பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் ரியல் ஹீரோ வேறு ரியல் ஹீரோ வேறு இல்லையா படத்தில் வர ஹீரோ வேறு ரியல் லைஃப்பில் ஹீரோவாக மக்களுக்கு நிறையா செஞ்சது வேறு ஸோ அப்படி வரும்போது எங்களோடய ஐயா எடப்படையிறவர்கள் தான் ரியல் ஹீரோ நிறைய விஷயங்கள் மக்களுக்காக செஞ்சுருக்காங்க முக்கியமாக நீங்கள் வந்து பதினோரு மெடிக்கல் காலேஜ் வந்து கொண்டு வந்திருக்காங்க ஏ ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்காங்க அப்படிலாம் இருக்கும்போது அவர் ரியல் ஹீரோ அவர் வந்து மக்களுக்கு நிறைய சாத்தியமான விஷயங்கள் செஞ்சிருக்காரு விஜய் அவர்களுக்கு அவர் வந்திருக்காரு ஆனால் ரிப்போர்ட் கார்டு இன்னும் இல்லை இளைஞர்கள் அவங்களுக்கு மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கிறது உண்மைதான் இல்லை இல்லைன்னு நான் சொல்லலை ஆனால் அதே சமயத்தில் வந்து அது வந்து வாக்குகளாக மாறும் அப்படின்றது வந்து சாத்தியம் கிடையாது எதுங்களும் அந்த காலக்கட்டத்தில் ரீல் அப்படின்னு பார்த்தாச்சோன்னா உதயநிதியும் அப்படி தான் கருணாநிதி அவர்களும் அப்படி தான் அந்த குடும்பமுமே எல்லாமே ரீலில் இருந்து தான் வெளியில் வந்திருக்காங்க ஸோ அப்படி அது வந்து இல்லை ஆனால் உண்மையான ஒரு தலைவர் வந்து சின்ன வயசுலேருந்தே அந்த தலைவரோட ஓட இது இருக்கணும் ஓகேங்களா அது வந்து சும்மா வந்து நான் வந்தோடனே நான் ஆகிடுவேன் அப்படின்லாம் கிடையாது படிப்படியாக வந்தாங்க நீங்கள் இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பார்த்துக்கோங்க அவர் படிப்படியாக வந்தார் இப்போ புரட்சி அம்மா எடுத்துக்கோங்க படிப்படியாக வந்தார் வந்த உடனே நான் தலைவி அப்படின்லாம் யாருமே சொல்லலை அவங்களும் கஷ்டப்பட்டு அவங்க வந்திருக்காங்க அந்த தலைமை தன்மைக்கு வந்து அவங்க தான் வந்து சாத்தியம் அவங்க தான் கரெக்டின் போது மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க ஓகேங்களா நானாக தலைவர் நான் தான் சிஎம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வரல அது இப்போது வந்து இந்த காலத்து ஜென்ரேஷன் பசங்க அது புரிஞ்சுக்கணும் அவர் வந்த உடனே நானே தலைவர்னா அவரே அவர் கட்சி ஆரம்பித்து அவரே சொல்லிக்கிட்டார் ஸோ அது வந்து அந்த தலைமை தலைமைத்தன்மையோட வழி வந்து அவருக்கு இன்னும் அந்த விஷயம் தெரியாது அந்த நிர்வாகம் விஷயம் அவருக்கு இன்னும் தெரியுமான்றது தெரியாது இன்னும் நிறைய இருக்குது ஏன்னா நிறைய இந்த அரசியலில் கத்துக்கிறது நிறைய இருக்குது இது சாதாரண ஒரு சேவை கிடையாது அரசியல் என்பது பெரு பெரும் சேவை அது வந்து ஒரு பொற்கால ஆட்சி கொடுத்தது வந்து அனித் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அப்படி இருக்கும்போது அனித் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் கழகம் ஐயா எடப்படியார் அவர்கள் வந்து ஏ ஹீரோன்னு சொல்றேன்னா ஏ ஹீரோ சொல்றேன்னா அவர் வந்து ஒவ்வொரு விஷயமும் இன்னைக்கு வந்து எல்லா எதிரியும் எல்லா எதிரியும் இப்படி ஒரே கையாண்டு துரோகிகளையும் கையாண்டு இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து என்ன எதிரி வந்தாலும் துரோகிகள் வந்து இருந்தாலும் அவர் என்ன கையாண்டிருக்காரு அப்போ கூட குரல் கொடுத்திருந்து ஐயா எடப்படையார் அவர்கள் தான் அவர் உண்மையான ஹீரோ அப்படின்றத நான் சொல்வேன் துரோகிகள் அவர்கிட்ட போறாங்கன்னு பாக்குறீங்களா செங்கோட்டையன் போயிருக்காரு நாங்க அவங்கள பத்தி கவலைப்படுறது இல்ல நாங்க அவங்கள பத்தி கவலைப்படுறது இல்ல அவங்களோட பாதையை அவங்க வந்து தேர்ந்தெடுத்துட்டு போயாச்சு அவங்க எங்க போனாலும் அவங்க அவங்க ஜனநாயக நாடு அவங்க எங்க வேணா போயிருக்கு போயிட்டோம் அவங்களோட அவங்களோட முடிவு தான் இன்னைக்கு வந்து எல்லாமே போயிருக்கே தவிர அது நாங்க ஃபீல் பண்றதுக்கு ஒண்ணும் இல்ல அப்படின்றத சொல்றேன் ஓகேங்களா நன்றி பிரான்ச் எக்ஸ்பிரஸ் கூரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் கேலம் தேடி வந்து கூரியர் booking டெலிவரி செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க என்றும் உங்களுடன் மை இந்தியா